ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் என்ன டாபிக் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம லேட் பண்ணாமல் டைரெக்டாக வந்து டாபிக்குள்ளே போயிடலாம். அதாவது நம்ம சேனலில் ரெகுலராக நம்ம கண்டினியூவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரே டாபிக் தான் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம், தந்தலை மலை. ஸோ அதில் தந்தலை மலை குகையில் வந்து இருக்கக்கூடிய சின்னங்கள்லாம் நிறைய இருக்கும். இப்போ பாறைகள் குகைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மலையில் அதிகமாக இருக்கும். அப்படி மலையில் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தந்தலை மலையில் இருக்கக்கூடிய குகைகள் மற்றும் பாறைகள் கூட வச்சுக்கலாம். அதில் இருக்கக்கூடிய சின்னங்கள் பற்றி சித்தர்கள் கூறிய விளக்கங்கள் தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் தந்தலை மலைக்கு போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். போகும்போது நீங்கள் ஒரு குகைக்குள்ளே போகிறீங்க இல்லை குகையை பார்க்குறீங்க அப்படிங்கும்போது அதில் வந்து என்னென்ன சின்னங்கள் வந்து இப்போ நீங்கள் பார்க்குறீங்களோ இப்போ நான் சொல்கிற டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் அப்படியே இமேஜின் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இப்போ பாறையில் வந்து இல்லை குகையில் வந்து திரிசூலம் இல்லை மூவர்ண சின்னம் இருக்கும். அதாவது திரிசூலம்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். திரிசூலம் மாதிரி ஒரு சின்னம் வந்து குகையில் இருந்துச்சுன்னா இந்த சின்னம் வந்து எதற்காக வந்து பொறிக்கப்பட்டது அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்கன்னா, இந்த திரிசூலம் இச்சை, கிரியா, ஞான சக்தி இந்த மூன்றையும் தான் குறிக்கிறது. அதாவது குகையில் வந்து திரிசூலம் அப்படிங்கிற அந்த சிம்பிள் இருந்துச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த சக்தி மையம் வந்து தபஸ் வட்டம் நடந்த இடம்தான் இது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக. இது வந்து முருகப்பெருமானுடைய வேல் சக்தியோட இணைக்கப்படுகிறது. ஸோ திரிசூலம் பொறிக்கப்பட்டது அந்த சக்தியில் தபஸ் வட்டம் வந்து நடந்திருக்குது அப்படிங்கிற அடையாளத்தை வருங்காலத்தில் வர்றவங்களுக்கு சுட்டி காட்டுறதுக்காக திரிசூலம் வந்து பருப்ப அங்கே வந்து பொதிக்கப்பட்டுள்ளது. இது வந்து வேல் சக்தியுடன் வந்து இணைக்கப்படுது டைரெக்டாக, ஓகேங்களா? அடுத்தது ஸ்பைரல், அதாவது சுருள் வடிவ சின்னம் அப்படின்னு சொல்லுவோம். இது ஏன் வந்து இருக்குது அப்படின்னா பாறையில் இல்லை குகையில் இந்த சுருள் வடிவ சின்னம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதற்கு என்ன விளக்கம்னா இதுதான் வந்து குண்டலினி சக்தியினுடைய எழுச்சி. அதாவது குகை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு பூமியினுடைய கர்ப்பம் அப்படின்னு வச்சுக்கலாம். அதில் வந்து இந்த சின்னம் வந்து இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல சித்தர்களுடைய பிராண சக்தியை வந்து அவங்க சுழற்றி சுழற்றி தபம் செய்ததாக அந்த சின்னம் வந்து விளக்குது. இப்போ திரிசூலம் பொறிக்கப்பட்ட இடத்துல வந்து தபஸ் வந்து ந நடந்திருக்கும். இந்த சுருள் வடிவ சின்னம் இருந்துச்சு அப்படின்னா சித்தர்கள் அவங்களுடைய பிராண சக்தியை வந்து சுழற்றி சுழற்றி தபம் செஞ்சுருப்பாங்க அப்படிங்கிறது தான் அந்த சிம்பிள் வந்து குறிக்குது. அதாவது இந்த சின்னம் வந்து ஆதி அந்தம் இல்லாத ஒரு ஒரு பிரபஞ்ச ஓட்டம், அதாவது ஓம் நாத குறியீடு அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
அடுத்தது பாம்பு வடிவம் இருக்குது அப்படின்னு என்னது? பாம்பு வடிவம் இருந்தால் அது வந்து பொறுப்பை வந்து குறிக்குது. சரி, சித்தர் மரபில் என்ன அர்த்தம் அப்படின்னா பாம்பு அது வந்து ஈக்குவல் டு குண்டலினி சக்தின்னு சொல்லலாம், இல்லை ஞானத்தினுடைய காவலர் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா ரகசியத்தை காப்பவர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது குகையில் இந்த சின்னம் இருந்தாலே அங்கே அகத்துறைய ஞானம் வந்து பாதுகாக்கப்படுகிறது அப்படின்னு அர்த்தம். ஓம் குறியீடு இல்லை நாதம் சார்ந்த சின்னங்கள் ஏதாவது பார்த்தோம் அப்படின்னா அதற்கான விளக்கம், ஓம் அப்படிங்கிறது நிர்வாண சக்தியின் ஒலி. இந்த இடத்துல ஒலி அப்படிங்கிறது சவுண்டை வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. அதாவது குகையில் ஓம் இருந்தால் அது தியானத்தில் நாதத்தை வந்து சித்தர்கள் வந்து அடைஞ்சாங்க அப்படிங்கிற அடையாள சுட்டி காட்டுறாங்க. இது அந்த குகை வந்து ஒரு காலத்தில் நாத யோக தியான சேஸ்திரமாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத சுட்டி காட்டுறதுக்கு தான் ஓம் குறியீடு இருக்கும். முக்கோண வடிவ சின்னம் பார்த்தீங்க அப்படின்னா சித்தர்கள் இந்த முக்கோண வடிவ சின்னத்தை யந்திர சக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேயே ரெண்டு சக்தி இருக்குது. மேலே நோக்கும் முக்கோணம் பார்த்தீங்கன்னா அது ஆண் சக்தி, அக்னி, வேலை வந்து குறிக்குது. அதுவே கீழ் நோக்கும் முக்கோணம் பார்த்தோம் அப்படின்னா அது பெண் சக்தி, கர்ப்ப சக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரெண்டுமே இணைஞ்சு பார்த்தோம் அப்படின்னா இது அர்த்த நாரீஸ்வரர் தத்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க. குகையில் வந்து இந்த மாதிரி இருக்கக்கூட எந்திரங்களின் மையமாக இருந்தால் அது சக்தி தியானம் நடந்த யோக பூமி இந்த இடம் அப்படிங்கிறத சுட்டி காட்டும். வட்டமான சின்னம் இல்லை ஒரு குழி வடிவ பொறிப்பு வந்து இருந்துச்சு அப்படின்னா சித்தர்கள் வந்து இதை பிண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உள் உணர்வு கதவு அப்படின்னு சொல்லலாம். அது தபஸில் வந்து பார்த்திங்கன்னா மூச்சினுடைய முழு கட்டுப்பாடும் கிடைத்த இடத்தை அறிகுறியாக குறிக்கிறது தான் இந்த வட்ட சின்னம். இது தியானம் வந்து இந்த மையத்தில் வந்து திறந்தது அப்படின்னு சொல்லி சித்தர்கள் வந்து அடையாளம் மற்றவங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சின்னத்தை வந்து பதிச்சிருப்பாங்க. அடுத்தது காலடி சின்னம், பாதம். முருகன், சிவன் அல்லது சித்தர்னுடைய பாதத்தினுடைய அடித்தளம். இந்த மாதிரி காலடி சின்னம் பொறிக்கப்பட்டிருந்துச்சு இல்லை நம்ம பார்க்குறோம் குகையில் பாறையில் பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கு அர்த்தம் அந்த குகையில் இது இருந்துச்சுன்னா தெய்வீக சக்தி சன்னதி இங்கே வந்தது அப்படிங்கிறத குறிக்குது. காலடி சின்னம் அதுவே ஒரே பக்கம் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா சக்தி நுழைவு வந்து இருக்குன்னு அர்த்தம். காலடி சின்னம் ரெண்டு பக்கம் இருந்தால் பாதுகாப்பு வட்டம் வந்து இங்கே இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
இதெல்லாம் ஓகேங்க. இந்த சின்னங்களை எதுக்காக குகையில் போய் சித்தர்கள் வச்சாங்க அப்படின்னு ஒரு சில கேள்வி நமக்கு எழும். அதாவது தபஸ் எங்கெல்லாம் உயர்ந்தது அப்படிங்கிறத குறிக்கிறதுக்கு சித்தர்கள் அவங்க தபஸ் உச்சக்கட்டத்தை எந்தெந்த இடத்துலலாம் அவங்க அடைஞ்சாங்க அப்படிங்கிறத சின்னங்களாக வந்து பதித்து வைப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய யோகிகள் அல்லது ஞானிகளுக்கான ரகசிய வழிகாட்டி, காலத்தை தாண்டியும் அடுத்த சாகச வீரர்கள் யோகிகள் இந்த இடத்துக்கு வந்தால் அவங்களுக்கு இந்தந்த இடத்துல நாங்கள் இந்தந்த மாதிரி ஆன்மீக சின்னங்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு, காரணம் இதுதான் அப்படிங்கிறது அவங்க வந்து தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்காக தான் அந்த சின்னங்கள் வந்து பறிக்கப்பட்டிருக்கு. இங்கே நுழைஞ்சா உனக்கு ஞான வாசல் திறக்கும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் வந்து வருங்காலத்தில் வரக்கூடிய சாகச வீரர்கள் யோகிகளுக்கு வந்து சொல்லக்கூடிய மறை வழிகாட்டி. சக்தி உள்ள இடங்களை பாதுகாக்க. குகை அப்படின்னா அது சக்தி வந்து தாங்கிய இடம் அப்படின்னு அர்த்தம். அதுவே சின்னங்கள்னா அந்த சக்தியை வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு குறியீடு அப்படின்னு அர்த்தம். தந்தலை மலைக்குன்னு இன்னொரு சிற்ப விளக்கம் இருக்குது. அதாவது தந்தலை மலை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தெய்வீக அழைப்பாக எடுத்தது மாதிரி அந்த மலையில் இருக்கக்கூடிய குகைகள் வந்து பொதுவாகவே தியானம், எந்திரம், நாதம், குண்டலினி சார்ந்த இந்த சித்த மரபு சின்னங்களை வந்து கொண்டிருக்கத வாய்ப்பு அதிகம். ஸோ இதைத்தான் வந்து சித்தர்கள் சின்னங்கள் வந்து வெளியில் பொறிக்கப்பட்டவை தான், அது நம்ம கண்ணுக்கு தெரியும். ஆனால் அதன் அர்த்தம் வந்து உள்ளே உள்ளம் திறந்தவர்களுக்கு, ஆன்மீக உள்ளம் திறந்தவர்களுக்கு மட்டும்தான் அதனுடைய மீனிங் புரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நார்மலாக இருக்கிறவங்க போய் நம்ம பார்த்தோன்னா ஏதோ ஒரு பாம்பு வடிவம் பொறிக்கப்பட்டிருக்கு, ஏதோ ஒரு வட்டம் இருக்குது, ஏதோ ஒரு முக்கோணம் இருக்குது அப்படி தான் நம்ம சொல்லுவோம். இது ஏன் வந்து இங்கே பொறிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நம்ம யோசிப்போம். ஆனால் அதுக்கு அர்த்தம் நமக்கு தெரியாது. ஆனால் அது ஆன்மீகத்திலே இருக்கிறவங்க, தியானம் பண்ணுறவங்க, தவம் பண்ணவங்க அந்த இடத்துக்கு போனாங்கன்னா அந்த குறியீடை பார்த்த உடனே இந்த இடத்துல வந்து பெண் சக்தி இருக்குது அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்கு தான் இந்த மாதிரி சின்னங்கள்லாம் வந்து இருக்குது. அடுத்தது ஒவ்வொன்றிற்கும் வந்து பார்த்திங்கன்னா சித்தர்களுடைய மறைவு விளக்க உரையும் நிறைய இருக்குது. தந்தலை மலை இருக்கக்கூடிய குகை சின்னங்கள் பற்றி சித்தருடைய மறை அருளுரை ஒரு சில சிம்பிளில் சொல்லுவாங்க. அதாவது சூரிய மண்டலம் அப்படின்னு ஒரு சின்னம் இருக்குது. இதில் வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா சூரியனில் பிறக்கக்கூடிய தீயும் தந்தலை மலையில் பிறக்கக்கூடிய ஒளியும் ஒன்றுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட சூரியனும் தந்தலை மலையில் இருக்கக்கூடிய ஒளியும் ஒன்றுதான். இதனுடைய மறைந்திருக்கக்கூடிய அர்த்தம் என்ன அப்படின்னா முருகப்பெருமானுடைய ஞான ஒளியினுடைய பிரதிபலிப்பு தான் இது. குகையினுடைய சுவற்றில் வட்டமாக சிறு கோடுகள் வந்து சூழ்ந்து இருக்கக்கூடிய வடிவம் காணப்பட்டுச்சு அப்படின்னா இது அக்னி தத்துவத்தில் மூளை வந்து ஒளி கிரகணத்தை தூண்டும் அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல உட்காந்து, இந்த சிம்பிள் இருக்கக்கூடிய இடத்துல உட்காந்து தியானம் பண்ணுறதுனால நமக்கு என்ன பயன் அப்படின்னா மூளையினுடைய வலது இடது பிரிவு இரண்டும் சமப்படும் அப்படின்னு அர்த்தம். அதாவது வலது இடது பிரிவு சமப்படும் பொழுது நம்முடைய கண் இடைநாடியில் வெள்ளை ஒளி தோன்றும். இது நம்ம எப்படி வந்து நமக்கு இந்த வலது இடது பிரிவு வந்து சமப்படுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அதுக்கான அனுபவ அறிகுறிகள் நம்ம உடல்ல திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெப்ப அலை, நெஞ்சில் ஒரு சிறு தீப்பொறி வந்து மிதக்கிற மாதிரி ஒரு உணர்வு வரும். வந்ததுன்னா உங்களுக்கு இந்த மூளையினுடைய வலது இடது பிரிவு வந்து சமப்படுது அப்படின்னு அர்த்தம். இது வந்து சூரிய மண்டலத்துக்கு. இதுவே சந்திர மண்டலம், அதாவது மூன் டிஸ்க் சிம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து சித்தர்களுடைய மறைவு விளக்க உரை என்ன அப்படின்னா, சந்திரன் வந்து குளிர்விடும் ஒளி, மனத்தின் சுழலில் சாந்தி. அப்போ இதில் மறைஞ்சிருக்கக்கூடிய அர்த்தம் என்னது? மனதை குளிர்விக்கக்கூடிய சோமசக்தி சின்னம் தான் இந்த சந்திர மண்டலம். அதாவது சித்தர்கள் இதனை உள் வேதனை வந்து கரையக்கூடிய நிழல் ஒளி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சிம்பிள் இருக்கிற இடத்துல உட்காந்து தியானம் பண்ணுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பயன், மன அழுத்தம் மறைந்து போய் நமக்கு ஆழமான அமைதி கிடைக்கும். கனவுகள் வந்து பார்த்திங்கன்னா தூய்மையாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து அனுபவத்தின் மூலமாக இதுக்கான அறிகுறிகள் என்ன அப்படின்னா, அந்த தியானம் பண்ணும்போது உங்களுக்கு குளிரான காற்று வீசுவது போல ஒரு உணர்வும், கண்களுக்கு உள்ள நீர்த்துளி போன்ற ஒரு உணர்வும் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த சிம்பிள் வந்து கிளாக் வைஸ் ஸ்பைரல், அதாவது வலப்பக்க திசைச்சுழி அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தர்கள் மரபுல இதில் இருக்கக்கூடிய மறைவுரை என்ன அப்படின்னா, வலசுழி வந்து எழுச்சியினுடைய மார்க்கம், அதன் யுத்தி வந்து உணரக்கூடிய மனம் வந்து அதற்கு வழிகாட்டும். அப்போ இதில் மறைச்சிருக்கக்கூடிய அர்த்தம் என்னது? நம்மளுடைய உடம்புல இருக்க சக்தி வந்து மேலே நகரும் உதய பாதை அப்படின்னு அர்த்தம். இது இருக்கக்கூடிய குகையில் தியானம் செஞ்சால் உடல் மேல் பகுதியில் வெப்பம், நெற்றியில் அதிர்வு வந்து ஏற்படும். தியானம் பண்ணுற பையன் குண்டலினி எழுச்சி வந்து வேகமாக எழும்பும், மனக்குழப்பம் வந்து சிதைகிறது. சரி, இது வந்து இதுக்கான அறிகுறிகள் என்ன? இந்த தியானம் இந்த குகையில், இந்த சிம்பிள் இருக்க குகையில் உட்காந்து நீங்கள் தியானம் பண்ணும்போது உங்களுக்கு குண்டலினி எழுச்சி வேகமாகும். இதை வந்து எப்படி அறிகுறிகள் அப்படின்னா, நம்ம முதுகில் வந்து பார்த்திங்கன்னா சுழன்று ஓடக்கூடிய ஒரு வேகமான அதிர்வு வந்து உணர்வோம். கால்கள் வந்து லேசாக இருக்கிற மாதிரி உணரப்படுவோம்.
அப்போ ஆன்டி கிளாக் வைஸ் ஸ்பைரல், அதாவது இடப்பக்க திசை சுழி, இதில் சித்தர் மறைவுரை என்னது அப்படின்னா, இடசுழி அப்படிங்கிறது இரக்கத்தினுடைய மார்க்கம், அதாவது கணமும் கருவியும் அந்நிலையே அப்படின்னு அர்த்தம். அதாவது என்ன அர்த்தம்னா, சக்தி வந்து கீழ் நோக்கி அமைதியாக இறங்கி நம்ம உடலை வந்து சமப்படுத்தும் இடம். அதாவது வலப்பக்க திசை சொல்ல என்ன சொன்ன, குண்டலினி வந்து மேலே வந்து எழக்கூடியது. இடப்பக்க திசை சுழினா சக்தி கீழ் நோக்கி அமைதியாக இறங்கி உடலை வந்து சமப்படுத்தும் இடம். இதை மனநிலை மீட்சி சின்னம் என்று சொல்லலாம். தியானத்தினுடைய பயன் வந்து மனக்குழப்பம் வந்து களைகிறது, உடல் தளர்வு, நரம்பு வந்து சீரமைப்பு ஆகும். இதுக்கான அனுபவ அறிகுறிகள் எப்படி அப்படின்னா, நம்ம தோள்களில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பாரம் வந்து இறங்குவது போல உணர்வும், ஆழமான மூச்சும் தானாகவே ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டு பாம்புகள் இருப்பது போன்ற சின்னங்கள் இருந்தால் சித்தர்களுடைய மறைவுரை என்ன அப்படின்னா, இரு நாகம் இணையும் மேளம் உயிரும் உடலும் ஓங்கும் சேலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அர்த்தம் என்னென்னா, இதுதான். அதாவது இந்த இரண்டு பாம்புகள் இருக்குது பார்த்தீங்களா, இது இடபிங்கள நாடிகள் இணையும் மையத்தின் சின்னம். யோக தத்துவத்தில் இந்த சுஷம்னா அப்படிங்கிற திறப்பு வந்து ஏற்படும் அந்த மாதிரி ஒரு அரிய இடம். தியானத்தினுடைய பயன், இந்த சிம்பிள் இருக்கக்கூடிய இடத்துல உட்காந்து தியானம் பண்ணிங்கன்னா என்ன பயன்னா, தியான ஆழம் வேகமாக அதிகரிக்கும், உடலில் ஒரு ஒளி மேலே ஓடுவது போன்ற அனுபவம். ஓகேங்களா? எழுச்சி வேற, ஒளியே வந்து மேலே ஓடுவது அப்படிங்கிறது வேற. அப்போ அனுபவ அறிகுறிகள் எப்படி இருக்குன்னா, அதே தான், முதுகெலும்பில் ஒரு நெளிவான ஆனால் நடுக்கம் போன்ற அதிர்வும், ஏதோ நம்மளை ஈர்க்கிற மாதிரியோ இல்லை ஒரு மந்த ஈர்ப்பு போன்ற ஒரு அனுபவம் வரலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய சின்னங்கள் வந்து இருக்குது. அடுத்தது மண்டல சின்னம், மண்டலா கிரிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கோடு கோடாய் கோலம் படைத்தது கோடில்லா பரம் மனத்தில் விளங்க அப்படின்னு இருக்குது. இந்த இந்த வரிக்கு என்ன அர்த்தம்னா, மண்டல வடிவம் அப்படிங்கிறது அந்த கோடுகளின் வழியாக தெய்வீக அலைகள் வந்து பகிரப்படக்கூடிய ஒரு அமைப்பு. சித்தர்கள் சொல்கிறாங்க, இந்த சின்னம் இருக்கும் குகைகளை சக்தி சமநிலை நிலம் அப்படின்னு அழைப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மனம், உடல், ஆன்மா இந்த ஆகிய மூன்றும் ஒரே அதிர்வில் இணையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உட்காந்து தியானம் பண்ணிங்கன்னா உங்களுடைய விபரீத எண்ணங்கள் வந்து நிற்கும், மனம் நடுவில் நிலை வந்து அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. மனசு அங்கே இங்கேயும் அலைப்பாயாமல் மனம் வந்து நடுநிலை அடையும்.
இதற்கான அனுபவ அறிகுறிகள் கேட்டிங்கன்னா, நெற்றியில் ஒரு மெல்லிய அழுத்தமும் உடலினுடைய மையத்தில் ஒரு வெப்பமும் அதிர்வும் ஏற்படும். அடுத்தது தங்க நிற வட்ட சின்னம், அதாவது கோல்டன் ஆரா சர்க்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. தங்கம் நிறைந்த திரள் ஒளி உள்ளின் கருமையை உருக்கிடும் அப்படின்னு அர்த்தம். அதாவது இது சக்தி வந்து ஒளிர்வு சின்னம் அப்படின்னு அர்த்தம். இந்த ஆரா வந்து ஆக்டிவேஷன் ஆகுதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது. இந்த குகையில் உடலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொன்னிற ஒளி திகழ்வது போல உணர்வு ஏற்படும். சில சித்தர்கள் வந்து இந்த ஆரா ஆக்டிவேஷனுக்கு பொன் மூச்சு தியானம் அப்படின்னு வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ தியானத்தின் பயன் ஆற்றல் அலைகள் வேகமாக சுத்தம் செய்யும், மன இருள், கடந்த காயங்கள் அனைத்தும் கரையும். அறிகுறிகள் உடல் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா மெல்லிய ஊசியால் குத்துற மாதிரி ஒரு அதிர்வும், கண்கள் வந்து தானாக ஒரு மூடப்பட்ட ஆழ்நிலை. அடுத்தது யானை நெற்றி சின்னம். யானை நெற்றி சின்னம் இது வந்து கொஞ்சம் முக்கியமானது. அதாவது யானை நெற்றி ஏந்தும் ஞானம் மூளையின் மர்ம கதவை திறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லைனுக்குள்ளே இருக்க மறை அர்த்தம், இந்த சின்னம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா புத்திகர சக்தியின் மையம் வந்து திகழும். அதாவது கண்ணினுடைய இடைநாடையில் இருக்கக்கூடிய மகத்துவ வாயிலை திறக்கக்கூடிய ஒரு எனர்ஜி தான் இந்த யானை நெற்றி சின்னம். சித்தர் மரபுல இதை கணேச மூல தத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தியானம் பண்ற பயன் வந்து படைப்பாற்றல் உயரும், பிரச்சனைகளுக்கு தீர்வு வந்து தானாகவே தோன்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. அனுபவ அறிகுறிகள் எப்படி இருக்குன்னா, மூளையின் பின்பகுதியில் ஒரு ஒளிர்வும் நெற்றி வந்து துடிப்பும் ஏற்படும். அடுத்தது மின்னல் கோடு. ஓகேங்களா? இது வந்து என்னென்னா மின்னல் போல பாயும் ஞானம் ஒரு கணத்தில் இருட்டை வெட்டும். மறைந்திருக்கக்கூடிய அர்த்தம், திடீர்னு நமக்கு ஒரு ஞான வெள்ளம் வந்து உருவாகும். சிலர் வந்து தவம் செய்யும் போதே வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு அவங்களுக்கு ஒரு உள் வெளிச்சம் வந்து அவங்களே உணர்வாங்க. அந்த பாய்ச்சலை குறிக்கக்கூடிய சின்னம் தான் இந்த மின்னல் கோடு. ஸோ தியானத்தின் பயன்கள், மனதில் அடைக்கப்பட்ட கதவுகள் உடைந்து திறக்குமாமா. சாதாரணமாக திறக்கிறது வேற, உடைந்து திறக்கிறது வேற. புரிதல் வேகம் அதிகரிக்கும். அனுபவ அறிகுறிகள் எப்படி இருக்குன்னா, ஒரு சில நொடிகளில் தான் அவங்களுக்கு வெள்ளை ஒளி மின்னல் போல் வந்துட்டு போகும். அப்போ உடலில் வந்து ஒரு திடீர் நடுக்கம். அடுத்தது கண் சின்னம், அதாவது ஐ சிம்பிள். இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது கனலே காணாததை மூன்றாம் கண் காணும்போது தான் யோகியின் வரம். ஸோ நம்ம சாதாரண கண்ணால் பார்க்கக்கூடாத பார்க்க முடியாததை மூன்றாவது கண் வந்து எப்போ பார்க்குதோ அதுதான் யோகியின் வரம். அந்த சின்னம் தான் இந்த கண் சின்னம். மறைந்திருக்கக்கூடிய அர்த்தம் என்னது? நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய பார்வை வந்து திறக்கக்கூடிய சின்னம். இத்தனை நாளாக நமக்கே தெரியாமல் இருந்த ஒரு மூன்றாவது கண், மூன்றாவது சக்தி வந்து நமக்கு உள் பார்வையாக திறக்கக்கூடிய சின்னம். தந்தலை மலை மாதிரி இருக்கக்கூடிய குகையில் சில இடங்களில் தெளிவான கண் வடிவங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சித்தர்கள் தியானித்த இடத்தில் உருவாகும் மர்ம அலைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல உட்காந்து தியானம் பண்ணீங்கன்னா என்ன பயன்? தீர்க்க தரிசன கனவுகள் வரும். உள்ளே உள்ள நிழல் உணர்வுகள் வந்து உங்களுக்கு வெளிப்படும். அனுபவ அறிகுறிகள் எப்படி இருக்குன்னா, நெற்றியினுடைய நடுப்பகுதியில் துடிப்பும், கண் வந்து விழித்தது போல உள்ளே வந்து ஒரு ஒளி வந்து உங்களுக்கு ஏற்படும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இன்னும் நிறைய சின்னங்கள் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு நான் வந்து ஒரு குறிப்பிட்ட சின்னங்கள் மட்டும் உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதோட பார்ட் ஒன்னாக வந்து நீங்கள் வச்சுக்கலாம். பார்ட் டூவில் வந்து இன்னும் இருக்கக்கூடிய அடுத்தடுத்த சின்னங்கள் வந்து நம்ம டெய்லி வந்து அப்லோட் பண்ணலாம். ஸோ இப்போ சும்மா ஒரு மலைக்கு போகிறோம், நம்ம அங்கே பார்க்குறோம், அது ஏதோ ஒன்று செதுக்கியிருக்காங்க இல்லை வரைஞ்சிருக்காங்க அப்படின்னா அதுக்கு வந்து அர்த்தம் இல்லாமல் இல்லை. இப்போ எப்படி ஒரு கல்வெட்டு பார்க்குறோன்னா அது நம்மளுடைய பழங்காலத்தில் இருந்த வரலாறை வந்து சுட்டி காட்டுற மாதிரி, மலைகளில் சித்தர்கள் வந்து தவம் பண்ண இடத்துல அந்த இடத்துல அவங்க என்ன உணர்ந்தாங்களோ அதை வந்து ஒரு சின்னமாக பொறிச்சு வைப்பாங்க. அது வந்து சாதாரணமாக பார்க்குறவங்களுக்கு இது ஏதோ ஒன்று பொறிச்சு வச்சுருக்காங்க அப்படின்னு தோணும். ஆனால் ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க, இந்த யாத்திரையில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, ஆன்மீகத்தை பற்றி படிக்கிறவங்க, தியானம் பண்ணுறவங்க, சித்தர்கள், யோகிகள், இந்த மாதிரி சாகச வீரர்கள் அவங்கெல்லாம் அங்கே போனாங்கன்னா அந்த சிம்பிளை பார்த்த உடனே இந்த இடத்துல இந்த சித்தர் வந்து இந்த நிலையை வந்து அடைஞ்சிருக்காரு அப்படின்னு வந்து அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. இதுதான் சாதாரண மனுஷங்களுக்கும் அந்த மாதிரி சித்தர்கள், யோகிகள் இருக்காங்களே அவங்களுக்கும் இருக்க வித்தியாசம். ஸோ நம்மளும் இந்த மாதிரி ஃபீலிங்லாம் உணரணும் அப்படின்னா அந்த மலையில் போய் அந்த சிம்பிள் இருக்கிற இடத்துல உட்காந்து தியானம் பண்ணும்போது நம்மளாலேயும் அந்த உணர்வை வந்து உணர முடியும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு நம்ம தந்தலை மலைக்கு போய் மனசார தியானம் பண்ணாதான் நம்ம அதை உணர முடியும். ஸோ யாராவது வந்து மனக்குழப்பம் இல்லை தியானம் பண்ணுறதுக்கு ஒரு இடம் தேர்ந்தெடு தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது தமிழ்நாட்டிலேயே இருக்குது, திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்குது தந்தலை மலை. ஸோ இதை நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறேன். ஏன்னா புதுசாக ஏதாவது பார்க்குறாங்கன்னா கடைசியில் தந்தலை மலை எங்கே இருக்குன்னு தெரியலை, நீங்கள் சொல்லலை அப்படின்னு கேட்கக்கூடாது. அதனால் திருப்பத்தூர் மாவட்டத்தில் தான் இந்த தந்தலை மலை இருக்குது. ஸோ போகணும்னு நினைக்கிறவங்க போங்க. உங்கள் அனுபவத்தை வந்து நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, டவுட்ஸ் இருக்குது, இல்லை உங்களுக்கு ஏதாவது பதிவிடணும் அப்படின்னா அதை நீங்கள் கமெண்ட் மூலிமா எனக்கு தெரியப்படுத்துங்க. ஸோ நம்ம நாளைக்கு ரிமைனிங் இருக்கக்கூடிய சின்னங்கள்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ப்ளேலிஸ்ட்டில் வந்து தந்தலை முருகன் அப்படின்னு சொல்லியே ஒரு ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. அதில் வந்து எல்லாமே தந்தலை மலை பற்றின வீடியோஸ் மட்டுமே அதில் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ அதையே வந்து பார்த்து எல்லோரும் பயன்பெறுங்கள். ஓகேங்களா? நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம். Bye bye, thank you all my subscribers and viewers.